Hi guys, welcome back to our channel Uma Mushroom Farm. நம்ம பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன் இந்த தார்பாய் பற்றி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி அதுக்கான வீடியோ தான். ஸோ நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். chippi kaalaan pannai பார்த்தீங்கன்னா குடிசையில் போடும்போது நம்ம வேறு எந்த சீட்டுமே போட முடியாது. தகர சீட்டு சில பேர் போடுறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீலில் ஒரு சீட் வரும், அந்த க கூலிங் சீட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் போடணும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அந்த சிமெண்ட் அட்டை அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே ஒரு குடிசையில் நம்ம chippi kaalaan pannai போடுறோம் அப்படின்னா அந்த இதில் எதுவுமே நம்ம போடவே முடியாது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இந்த சீட்டு பேர் பார்த்தீங்கன்னா பேனல் சீட்டு. இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நம்ம பிவிசி பைப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெட்டீரியலில் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பிராண்டுக்கான ப்ரொமோஷனெல்லாம் கிடையாது. இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு. நான் என்னோடய ஃபார்மில் நான் போட்டிருக்கேன். நம்ம எக்ஸ்பீரியன்ஸை பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வச்சுருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் எடுத்து போடுறேன். பிராண்ட் ப்ரொமோ பிராண்ட் ப்ரொமோஷன் அந்த மாதிரி இது எதுவும் நினச்சிக்காதீங்க. சரி, இப்போ நான் ஏன் அந்த தகர சீட்டு அதுக்கப்புறம் அந்த சிமெண்ட் தட்டை அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுக்காம இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன்னா ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதுக்கெல்லாம் அது போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஃபார்முக்குள்ளே ஹீட் வந்துடும். ஹீட் வந்துச்சுன்னா mushroom பார்த்தீங்கன்னா நமக்கு அவ்வளோக்கா ஈல்டு வராது, எல்லோ அடிக்கும், இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் இந்த சீட்டு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் மெயினான விஷயமே மெயினாக போடுறதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹீட்டு உள்ளே கொடுக்கவே கொடுக்காது. ரொம்ப பார்த்தீங்கன்னா இந்த எப்படி சொல்கிறது, இந்த பேனல் சீட்டு, இந்த பிவிசி மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெட்டீரியலில் பண்ணது. ஸோ நமக்கு ஹீட் அந்த அளவுக்கு வரமாட்டேங்குது. நீங்கள் வந்து இதுக்கான லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு செவன் இயர்ஸ் சொல்லியிருக்காங்க வாரண்ட்டி. ஆனால் எப்படின்னு தெரியல, நான் இப்போ தான் போட்டு இப்போ ஒன் இயர் ஆகுது. பட் ஆனால் குட் குவாலிட்டியில் தான் கொடுக்குறாங்க. உங்கள் பக்கத்தில் எங்கேயாச்சும் இருந்தால் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான mushroom ஃபார்ம் வச்சுருக்கீங்களா எங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. நமக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் சீட்டு எப்பயுமே ஒயிட்டு பார்த்தீங்கன்னா வெயில பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் தான் பண்ணும், அப்சர்வ் பண்ணாது. ஸோ அது ஒரு பெனிஃபிட்டு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போது வெயில் அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே கை வச்சிங்கன்னா கை அவ்வளோக்கா சுடாது, அவ்வளோக்கா ஹீட்டு பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணாது, ரிஃப்ளெக்ட் பண்ணி விட்டுரும் அப்படியே. ஸோ அதனால் நமக்கு பார்த்தீங்கன்னா கீழே கூரை போட்டிருக்கிறனால அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹீட் இறங்காது, அது ஒரு பெனிஃபிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம் ஃபுல்லாக இதை தான் போட்டிருக்கோம். ஸோ mushroom ஃபார்ம் போடணும் அப்படின்னு திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க தயவு செஞ்சு தாராளமாக வாங்கி இதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா நமக்கு பார்த்திங்கன்னா கூரை கீழே போட்டிருக்கிற அந்த கீத்துன்னு சொல்லுவாங்க, அதுவும் நமக்கு லைஃப் வரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அந்தளவு ஹீட்டு ப்ராப்ளம் வெயில் காலத்தில் அந்த டைம்லலாம் எந்த பிரச்சனையும் வராது. ஸோ அதனால் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப குட் குட் குவாலிட்டியில் கொடுக்குறாங்க. இது தேவை அப்படின்னா யாருக்காச்சும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என் நம்பர் கூட கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நான் பார்சல் பண்ணி விட்றேன். இன்னொன்று சொல்கிறேன், இது பிராண்ட் ப்ரொமோஷன் கிடையாது. ஸோ யாரும் நினச்சிக்காதீங்க ப்ரொமோஷன் பண்ணுறான் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. பிராண்ட் ப்ரொ mushroom ஃபார்ம் வச்சுருவங்களுக்கு யூஸ்ஃபுல் ப்ராடக்ட்டு. தேவைப்படுறீங்க கொஞ்சம் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது பேர் பார்த்தீங்கன்னா பேனல் சீட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி mushroom ஃபார்ம் ரிலேட்டடான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்மள நம்ம பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக mushroom ஃபார்ம் வச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஸார் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா mushroom ஃபார்முக்கான ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ட்ரைனிங் தேவைப்படுறவங்க என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி mushroom ஃபார்ம் ரிலேட்டடாக ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு கண்டாமினேஷன் அப்படி இதில் இதெல்லாம் ஏதோ ஒரு டவுட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye guys.